ஹாய் ஆல், சக்ஸஸ் மேலே சக்ஸஸ் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இதில் சின்ன சக்ஸஸ் என்ன, பெரிய சக்ஸஸ் என்ன, அவங்கவுங்க நிலையில் இருக்கும்பொழுது ஒரு வேலை கிடைச்சா அது அவங்களுக்கு பெரிய சக்ஸஸ், நமக்கு இங்கேருந்து பார்க்கும்போது சின்ன சக்ஸஸ். இதுவே உங்களுடைய நிலைமையில் நீங்கள் ஒரு வெற்றி அடைஞ்சிட்டிங்கன்னா மற்றவங்களுக்கு அது சின்ன சக்ஸஸ், அந்த மாதிரி கூட இருக்கலாம். பட் இது யோசிக்கும்பொழுது இது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்றது தான். இதனால் இந்த சக்ஸஸ் ஸ்டோரியை நான் போடுறேன். ஆக்சுவலி அவங்க வந்து வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பலை, அவங்க வந்து டெக்ஸ்ட் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. அவங்க ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ். அந்த அம்மா வந்து என்கிட்ட கிளாஸில் ஃபஸ்ட்டு வந்து பிரம்ம முகூர்த்தம் கிளாஸில் அட்டன் பண்ணாங்க, அப்புறம் மணி அட்ராக்ஷன், அதுக்கப்புறம் ho'oponopono கிளாஸ். கண்டினியூஸாக ஒரு செவன்ட்டி ஃபைவ் டேஸ் என் கூட ட்ராவல் பண்ணியிருந்தாங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நான் இதை பெருமைக்காகவே சொல்லவே இல்லைங்க. நிறைய பேர் வந்து மற்ற கிளாஸஸ் எல்லாமே அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்தவங்க தான். நிறைய பேர் ரொம்ப சூப்பர் எஃபெக்டிவாக ஒர்க் ஆகுதுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது எனக்கு அதில் ஒரு சந்தோஷம் என்னென்னா, நம்ம மூலயமா அவங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்குது, அவங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்குது அப்படின்ற ஒரு சந்தோஷம். அதனால் அதை நான் ஃபீட்பேக்ஸாக ஷேர் பண்ணும்போது இன்னும் பல பேர் வந்து இந்த மாதிரி ஒரு தவிப்பில் இருப்பாங்க, நமக்கு ஒரு ரிசல்ட் கிடைச்சிராதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு போய் சேரணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த மோட்டிவேஷனல் ஸ்டோரிஸ் அண்ட் இந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சில பேர் ரொம்ப நெகட்டிவாக இருக்கும்போது பார்த்துக்கிட்டே இருக்கும்போது கண்டினியூஸாக அடுத்தடுத்து மற்றவங்களுடைய சக்ஸஸை பார்க்க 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 நம்மளும் வெற்றி அடைவோம் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே கண்டிப்பாக ஆணித்தனமாக ஒரு நம்பிக்கை வரும். அந்த மாதிரி நம்பிக்கை எனக்குமே வந்திருக்கு. நிறைய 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 சக்ஸஸ் ஸ்டோரிஸ் நான் கஷ்டப்படுற காலத்தில் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். கண்டினியூஸாக பார்த்ததே கூட நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா என் மனசுக்குள்ளே இது பாசிபிள், இந்த மாதிரிலாம் சக்ஸஸ் ஸ்டோரி நடக்குது, இதெல்லாம் நடக்கும், இது வந்து எதுவுமே கிடைக்காம இருக்காது, நம்ம நினச்சா நடக்கும் அப்படின்னு என் மனசில் பதிய வைக்கிறதுக்காக நான் ரிப்பீட்டடாக பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஸோ அதுதான் நான் இங்கே சின்ன சின்ன சக்ஸஸாக இருந்தாலும் ஷேர் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த அம்மா வந்து என் கிளாஸில் இருந்தாங்க. அண்ட் இவங்களுடைய ப்ராப்ளம் என்னன்றது பர்சனலாக எனக்கு தெரியாது. ஆக்சுவலி ho'oponopono நாங்கள் எப்படி கிளாஸில் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாலு வரிகள் மட்டும் சொல்ல மாட்டோம், அடிஷ்னலாக ஒரு ஃபிஃப்த்து ஃப்ரேசஸ் ஒன்று நாங்களே ஃபார்ம் பண்ணிப்போம். அடுத்து அது ரொம்ப டீட்டெயிலாக சொல்லுவோம், ரொம்ப மனப்பூர்வமாக ஆத்மார்த்தமாக கையை ஹார்ட்டில் வச்சுட்டு ரொம்ப டீட்டெயிலாக பண்ணுவோம். அப்போ பண்ணும்போது நிறைய பேர் ஃபீட்பேக் என்ன அப்படின்னா, என் கண்கள்லேருந்து கண்ணீரே வந்துடுதுங்க, அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் எஃபெக்டிவாக பண்ணுவோம். அங்கே பண்ணும்பொழுது உள்ளே இருக்க நெகட்டிவ் எல்லாம் ஒன்று கண்ணீர் வழியாக வந்துடும், இல்லை எமோஷ்னலி கனெக்ட் ஆகிடுவாங்க யூனிவர்ஸ் கூட. அந்த அளவுக்கு தான் நம்ம எஃபெக்டிவாக பண்ணிகிட்ருப்போம். ஸோ இந்த சிஸ்டர், இந்த அம்மா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ho'oponopono அவங்களுடைய ஒரு ஃபண்ட் ஒன்று வரணும், அவங்க ரிட்டையர்ட் ஆகி அவங்களுக்காக ஒரு கவர்மெண்ட் பில் பாஸ் ஆகணும். கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக யோசிச்சு பாருங்கள், கவர்மெண்ட் ஆஃபீஸில் பில் பாஸ் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ நட நடக்கணும். அவங்க போயிட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்களா, அஞ்சு வருஷமாக இன்றைக்கி நாளைக்கு இன்றைக்கி நாளைக்குன்னு இழுக்கடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கிளாஸ்க்கு வந்த பிறகு, மணி அட்ராக்ஷன் கிளாஸ் வந்த பிறகு, நம்ம சொன்ன ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ண பிறகு டக்குன்னு ஒரு நாள் கூப்பிட்ருக்காங்க. அதே மாதிரி தான் இழுக்கடிக்க போகிறாங்களோ நினச்சிட்டு போனவங்களுக்கு டக்குன்னு அமௌண்ட்டை க்ரெடிட் பண்ணி விட்டுட்டாங்க. இது ரொம்ப பெரிய மிராக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சு வருஷமாக நடந்த நட அப்படி அவங்களுக்கு தானே தெரியும். நம்மளில் எத்தனை பேர் வந்து சில விஷயங்களுக்காக பல வருஷமாக போராடிட்டு இருக்கோமோ அவங்களுக்கு தான் அந்த வலியும் வருத்தமும் தெரியும். அடுத்து இதை விட பெரிய மிராக்கல் அப்படின்னு சொல்லும்போது தான் எனக்கு கண்களே கலங்கிடுச்சு.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை சில விஷயங்கள் வெளியில் சொல்ல முடியாது. பட் இது சொன்னால் மற்றவங்களுக்கு இன்னும் நம்பிக்கையாக வரும். சில பேர் சொல்ல முடியாத அளவுக்கு தவிச்சிட்ருப்பாங்க. இது யார்கிட்ட ஷேர் பண்ணுறது, டாக்டர்ஸ்டையும் போக முடியாமல் தவிச்சிட்ருப்பாங்க. இதுக்காக நான் இதை ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, அந்த அம்மாவுக்கு வேஜினல் இன்ஃபெக்ஷன் மாதிரி இருந்திருக்கு. இது ஒன் மந்த்து டூ மந்த் அப்படிலாம் இல்லை, த்ரீ இயர்ஸாக கண்டினியூஸாக இருந்திருக்கு. அவங்க அலோபதி, ஆயுர்வேதிக் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துருக்காங்க, எல்லா மெடிசனும் ட்ரை பண்ணியிருக்காங்க, எல்லா டெஸ்ட்டும் ட்ரை பண்ணியிருக்காங்க. எந்த வித எந்த வித பாதிப்புமே இல்லை, நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, ஓகே தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேஜினலில் என்ன இன்ஃபெக்ஷன் அப்படின்றது தெரில. லைட்டாக இச்சிங் மாதிரி வந்ததுன்னா சொரிஞ்சால் பிளட் வந்துடும் அப்படின்ற மாதிரி. எவ்வளோ கொடுமையான விஷயம் அது. வந்து டக்குன்னு போய் டாக்டர்கிட்ட நம்ம காட்டுறது கூட யோசிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இல்லையா? அதுவும் ஃபீமேல்னும் போது கொஞ்சம் யோசிக்கவே வேணும். பிறர்கிட்ட சொல்லி கூட அழ முடியாது, பிறர்கிட்ட சொல்லி கூட நம்மளால் அந்த இதை விஷயத்தை ஷேர் பண்ணிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. மூணு வருஷம், ஒரு வருஷம் இல்லை, மூணு வருஷம் கிட்டத்தட்ட. இந்த ho'oponopono கிளாஸு நாங்கள் ஸ்டார்ட் பண்ண நாள்லேருந்து, மொதல் நாள்லேருந்து அவங்களும் அவங்க பாணியில் அந்த வெஜினாக்காக அவங்க I'm sorry, please forgive me, thank you, love you, you recovered soon அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு ஃப்ரேசஸை சொல்லிகிட்டே வந்திருக்காங்க. நான் எப்போவுமே நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள், ரொம்ப சீக்கிரமாக ஒரு விஷயம் ஆகணும்னா நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. அவங்க இதை பண்ணிக்கிட்டே அவங்க வந்து சித்தாலையும் மெடிசன் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது ரெண்டும் சேர்ந்து ஒர்க் அவுட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ப்ளீடிங்லாம் குறைய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் சுத்தமாகவே ஸ்டாப் ஆகிடுச்சுங்க. ரொம்ப பெரிய விஷயம் உண்மையாலுமே யோசிச்சு பாருங்கள். மூணு வருஷமாக ஒரு வலியில் துடிச்சிட்டு, ஒரு வலியில் பெயினால் அனுபவப்பட்டுக்கிட்டு யார்கிட்டையும் சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருக்கவங்களுக்கு அந்த வலி வேதனை எப்படி இருக்கும் தெரியுமா? அதுலேருந்து ரெக்கவர் ஆகியிருக்காங்கன்றது பெரிய விஷயம். அவங்க சொன்னது என்னென்னா, நான் முகஸ்துதிக்காக நான் சொல்லவே இல்லை, உண்மையாலுமே அந்த வைப்ரேஷன் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், நிறைய கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன், நிறைய ho'oponopono ஹீலிங் கிளாஸ் போயிருக்கேன். ஆனால் எதுலேயுமே எனக்கு இந்த மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபை இல்லை, உங்கள் கிளாஸில் அவ்வளோ ஒரு நல்ல வைப்ரேஷனாக ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுடைய வெற்றி என்னுடைய வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். உண்மையாலுமே எனக்கிட்ட வரக்கூடிய எல்லாருக்குமே சக்ஸஸ் கிடைக்கணும் இறைவா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எப்போதுமே கிளாஸில் உட்காரது உண்டு. இதை நான் அடிக்கடி சொல்கிறது, இது பெருமைக்காகவோ என்ன நான் ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காகவோ அப்படின்லாம் கூட நீங்கள் நினச்சாலும் ஓகே தான். ஏன்னா நம்ம நிறைய பேர் நினச்சிட்ருக்கிறது என்ன, எல்லாருமே ஏமாற்றுவாங்க, எல்லாமே ஃப்ராட் அப்படின்னு நினச்சிட்ருப்போம். அவங்களையும் நல்லவங்களும் இருக்காங்க, அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கிளாஸ்லாம் பலன் அளிக்கும் அப்படின்றது எந்த வித டவுட்டுமே கிடையாது. கம்மிங் சாட்டர்டே ரெண்டு மணி நேரம் ஒர்க் ஷாப் நடக்க போது. டிஎன்பிஎஸ்சி கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் வேணும், ஜாப் கிடைக்கல அப்படின்றவங்க எல்லாருமே இந்த மேனிஃபெஸ்டேஷனில் கலந்துக்கலாம் ஒர்க் ஷாப்பில். ஸோ இதன் மூலயமாக உங்களுடைய கனவு ஜாபை நீங்கள் அடையலாம். அதே மாதிரி உங்களை ஹீல் பண்ணிக்கணும், எனக்கு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, பயமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது, எனக்கு எதுவுமே பண்ண பிடிக்கல, நெகட்டிவாக இருக்குது, சூசைட் மாதிரி இருக்குது, இதுக்கு எல்லாமே இந்த ஹீலிங் ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும். அண்ட் உங்கள் உடம்பு ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் கை கொடுக்கும். ஸோ இந்த கிளாஸ் வேணும் அப்படின்னாலும் சண்டே ரெண்டு மணி நேரம் இந்த ஒர்க் ஷாப் நடக்குது. வேணும் அப்படின்றவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். காலையில் பத்தரைலேருந்து பன்னெண்டரை வரைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.